நாம் அன்றாடம் உபயோகிக்கும் அனைத்து இலத்திரனியல் உபகரணங்களிலும் இருவாயிகள் காணப்படுகின்றன. உதாரணமாக கையடக்க தொலைபேசிகள், மடிக்கணினிகள், தொலைக்காட்சி பெட்டி என்பவற்றை கூறலாம். நாம் இந்த பாடத்தின் மூலம் இலத்திரனியல் விஞ்ஞானத்தில் முக்கியமான கூறான சந்தி இருவாயிகளின் தொழிற்பாடு மற்றும் உபயோகங்களை பற்றி கலந்துரையாட எதிர்பார்க்கின்றோம்.
இனிய வணக்கங்கள் நண்பர்களே. இலத்திரனியல் விஞ்ஞான பாடத்தில் மூன்றாம் பாகத்தை கற்க நீங்கள் தயாரா?
நல்லது. ரிக் சொன்னது போல் இலத்திரனியல் விஞ்ஞானத்தில் மூன்றாம் பாகத்தில் நாம் கலந்துரையாட போவது சந்தி இருவாயிகளே ஆகும். அப்படியென்றால் நாம் பாடத்தை தொடங்குவோம். முதல் பாடங்களில் நாம் பி என் சந்தி ஒன்றில் முன் முனைவாக்கப்பட்ட பின்னரே மின்சாரம் செல்லுமென அறிந்தோம். எனவே பி என் சந்தி ஒன்று மின் சுற்றோட்டத்தில் ஒரு திசையில் மின்னை கடத்துவதோடு எதிர்த்திசையில் மின்னை செல்லவிடாது தடுக்கும். இதனால் பி என் சந்தி ஒரு மின்சுற்றின் முக்கிய அங்கமாக விளங்குகின்றது. ஆகவே குறிப்பிட்ட சுற்றொன்றில் ஒரு திசையில் மின்னோட்டம் செல்ல அனுமதிக்கவும் அதற்கு எதிர்த்திசையில் மின்னோட்டம் பாய்வதை தடுக்கவும் வல்லமை இந்த பி என் சந்திக்கு உண்டு. இவ்வியல்பின் காரணமாக பி என் சந்தியானது உபகரணங்களில் பயன்படுத்தப்படுகின்றது. நாம் சந்தி இருவாயி என குறிப்பிடுவது பி என் சந்தியையே ஆகும். நாம் பி என் சந்தியை இவ்வாறு அடையாளமிடுவோம். இங்கு அம்புக்குறி இடப்பட்டுள்ள திசையில் மட்டும் மின்னோட்டம் பாயும், எதிர்த்திசையில் மின்னோட்டம் பாயாது. அதேவேளை இந்த முனையை நாம் அனோட்டாகவும் இம்முனையை கதோட்டாகவும் நாம் கருதுவோம். அதன்படி இருவாயியினூடாக மின் கடத்தப்பட வேண்டுமாயின் குறித்த மின்னழுத்த வேறுபாட்டில் அனோட்டு நேர்முனைக்கும் கதோட்டு மறைமுனைக்கும் தொடுக்கப்படல் வேண்டும். சாதாரண சந்தி இருவாயியின் ஒரு முனையில் இவ்வாறு சாம்பல் நிற ஆரம் போன்ற அமைப்பில் அடையாளம் காணப்படும். குறிப்பிட்ட அடையாளமிடப்பட்டுள்ள முனையில் கதோட்டு அமைந்துள்ளது. அதன்படி மின்னோட்டமானது அடையாளமிடப்படாத முனையின் திசையிலே பாயும். அதாவது அனோட்டிலிருந்து அடையாளமிடப்பட்டுள்ள திசைக்கு மின்னோடும். எமது தினசரி செயற்பாடுகளில் ஒலிகாலும் இருவாயி அல்லது எல்இடி பயன்படுகின்றது. எல்இடி ஒன்றின் நேர்முனை நீண்ட கம்பியொன்றாகும். அதேபோல் எல்இடி ஒன்றினை செயற்படுத்த மின்கலத்தின் நேர்முனையுடன் எல்இடியின் நீண்ட கம்பிக்கு பொருத்தப்படல் வேண்டுமென நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எல்இடி ஒன்றின் கீழ்ப்பகுதியை அவதானிக்கும் போது சிறிய தவாளிப்பு ஒன்றை அவதானித்திருப்பீர்கள். அந்த தவாளிப்பு கதோட்டு அல்லது மறை முனையாகும்.
பல்வேறு நிறமான எல்இடிகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். பிரதானமாக காட்டிகளாக, அலங்காரங்களாக, மேலும் சில தேவைகளுக்காக இவை பயன்படுத்தப்படுகின்றது. எனினும் வெள்ளை நிற எல்இடி உற்பத்தியுடன் இவை மின்குமிழ்கள், மின் விளக்குகள் போன்ற பலவற்றுக்கு உபயோகிக்கப்பட்டது. எல்இடி உபயோகிப்பதற்கான இன்னொரு காரணமாக இதன் சக்தி விரயம் மிக குறைவாகும். இதன் ஆயுட்காலம் மிக அதிகமாகும். நல்லது, நாம் பாடத்தில் சில விடயங்களை கற்றதால் அவை நன்கு விளங்கிக் கொள்ளப்பட்டதா என அறிய பின்வரும் செயற்பாட்டை நோக்குங்கள். நடைமுறையில் வேறு வகையான இருவாயிகள் பயன்படுத்தப்படுவது சூரிய கலங்களிலாகும். சூரிய ஒளி படும்போது இவ்விருவாயிகளில் சிறிய மின்விசை தோற்றுவிக்கப்படும். இவ்வாறான பல இருவாயிகளை இணைத்து பனிரெண்டு அல்லது பதினைந்து வோல்ட் அளவு மின்னை உற்பத்தி செய்யலாம். சூரிய படலம் ஒன்றை கொள்வனவு செய்ய அதிக பணம் செலவாகினாலும் வருடம் முழுவதும் சூரிய ஒளி கிடைக்கும். ஆகவே சக்தியை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளலாம். சூழல் மாசடைவது குறைவு. உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை மின்சார சபைக்கு விற்பனை செய்யலாம். நல்லது, நீங்கள் இந்த பாடத்தின் மூலம் சந்தி இருவாயி வகைகள் மற்றும் இருவாயிகளின் உபயோகம் பற்றி நன்கு அறிந்திருப்பீர்கள். அடுத்ததாக பாடத்தின் இறுதியிலுள்ள செயன்முறை பயிற்சிகளை செய்யுங்கள். நாங்கள் அடுத்த பாடத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.